ஹாய், இப்போ மழை தூரிட்டு இருக்குதுங்க. நம்ம சுட சுட முருங்கைக்கீரை பக்கோடா பண்ணிக்கலாம். அதுக்காக நம்ம முருங்கை மரத்துலேருந்து கொஞ்சம் முருங்கை தழை பறிச்சுக்கலாங்க. ஒரு சின்ன ட்ரம்மில் தான் வச்சுருக்கேங்க. எவ்வளவு சூப்பராக தலை தலைன்னு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து செஞ்சாலே தனி டேஸ்ட்டு தாங்க. வாங்க இனி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீரையை நல்லா அலசி வச்சுருக்கேங்க. இதை நாம் அப்படியே உருகி எடுத்துக்கலாம். நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வந்ததுங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. வாங்க இனி இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நம்ம ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. முதல்ல கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு சில்லி ஃப்ளெக்ஸ், ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் கப் வறுத்த வேர்க்கடலை, இஞ்சி பூண்டு கறிவேப்பிலை பொடி பொடியாக நறுக்குனது. இப்போ இதையெல்லாம் சும்மா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நாம் கலந்து விட்டால் தான் உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுங்க. இப்போ இது கூட சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை நம்ம கையில் ஒரு கை அழுத்தி எடுத்தால் ஒரு கை அளவுக்கு எடுத்துருக்குறேங்க.
எப்போவுமே வெங்காயம் சேர்க்க மாட்டேங்க. இன்றைக்கி வெங்காயம் சேர்த்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க.
இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பெசரிக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாங்க. இப்போ ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை காய வச்சு இதில் சேர்த்துக்கலாங்க. தண்ணியை ஊற்றக்கூடாதுங்க. தண்ணியை தெளித்து தெளித்து கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணியை தெளித்து, இது ஹெல்த்தியானதுங்க. முருங்கைக்கீரையெல்லாம் குட்டி சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நல்லா மழை பெய்கிற டைமில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கிள்ளு போண்டா போடுவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே எண்ணெய் காய வச்சுக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம் வச்சு பொரிச்சா தான் மொறு மொறுன்னு வருங்க. ஒரு சைடு வெந்து வரட்டும், திருப்பி போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. அப்படியே இந்த மழைக்கு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும்.
இது மொறு மொறுன்னு வேணும்னு கொஞ்ச நேரம் விட்டோம்னா வெங்காயம் வந்து ரொம்ப செவந்து போகுதுங்க. அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும்னா வெங்காயம் சேர்த்திக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வேகும். பாருங்கள், இதுவும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு மொறு மொறுன்னு இந்த முருங்கைக்கீரை பக்கோடா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.